Time is very precious. உலகத்தில் அடையவே முடியாதது மூணே மூணு தான். ஒன்று அப்பா, ஒன்று அம்மா, இன்னொன்று டைம். இந்த நேரம் இந்த நிமிஷம் மறுபடியும் வாழ்க்கையில நம்ம அடையவே முடியாது. யாரு வந்து நேரத்தை வீணாக்குறானோ அவன் வாழ்க்கையில முன்னேறவே மாட்டான். So time is like a diamond, is so precious. அதை வந்து கரெக்டா யார் யூஸ் பண்றாங்களோ அப்போ அவங்க வாழ்க்கையே நல்லா இருக்கும். எல்லாமே வளர படிக்கிற காலத்துல அந்த படிக்கிற அந்த டைமை வந்து கரெக்டாக யூஸ் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். ஐ மீன் சம்பாதிக்கிற காலத்தில் அந்த டைமை சம்பாதிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி எனிவே, ஸோ கங்கை மரம் தப்பாக நினச்சக்கூடாது. நல்ல entertainment, very good, but time fix ஆயிருக்கு. அந்த அதில் வந்து this thing பண்ணணும்.